கொண்டிருக்கிறது. இருளில் இருக்கிற மக்களுக்கு பெரிய வெளிச்சமாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாழ்க்கை இனி வேண்டாம் என்று வாழ்க்கையை வெறுத்து போய் இனி இந்த உலகத்தில் நான் வாழ தகுதியற்றவன் என்று எத்தனையோ மரணத்தை நோக்கி ஓடின ஆத்துமாக்களை, சகோதர சகோதரர்களை என் ஆண்டவர் தன்னுடைய அன்பின் சுவிசேஷத்தின் மூலமாக இன்றைக்கு ரட்சித்து அவர்களை வாழ வைக்கிற தெய்வம் என்றால், இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த ஆண்டவரை ஒரு மத தலைவராக அல்ல, ஒரு மதத்துக்குரிய தெய்வமாக அல்ல, முழு மனுக்குலத்துக்குரிய தெய்வமாக, ஒவ்வொரு மனிதனையும் பாவத்திலிருந்து ரட்சிக்க வந்த ரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அதனாலதான் கடவுள் என்ன சொல்றாருன்னா, எக்ஸ்கியூஸ் பண்ணல, என்ன கேட்டா கேளு, கேட்கணும்னா போ அப்படின்னு சொல்லல. எங்கும் உள்ள மனிதர்கள் எல்லாருக்கும் இந்த கடைசி நாட்களிலே அவர் கட்டளை இடுகிறார். அவர் கட்டளை இடுகிறார். நான் மீண்டும் வரும்போது என்ன நடக்கும்னு சொன்னாரோ ஒரு எல்லா அளவு மாறாம நடக்குதுங்க. ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட் போடுறான், இவன் இவனோட கல்யாணம் பண்ணிக்கலாம், இவன் இவனோட கல்யாணம் பண்ணிக்கலாம். தற்செயலா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொன்னார், நோவாவின் நாட்கள்ல வரும்போது, நான் வரும்போது நோவாவின் நாட்கள்ல நடந்த மாதிரி இயேசு மனுஷகுமாரன் வரும் நாட்களில நடக்கும். நோவாவின் நாட்கள் நடந்த பாவத்திற்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் பகிரங்கமாக அனுமதி கொடுத்திருக்கிறது. என் ஆண்டவராக இயேசுவின் வருகைக்கு அடையாளம். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என் ஆண்டவராக இயேசு வரப்போகிறார். அவர் தன்னுடைய வார்த்தையை நம்பி தன்னுடைய வசனத்தின்படி வாழ்கிற ஒரு கூட்ட ஜனத்திற்கு ஆயத்தமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பரலோகத்தை நிச்சயமாய் தருவார். அந்த பரம் அந்த பரமானந்த சந்தோஷத்துல உங்களையும் நாங்கள் காண வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கூட்டங்களா நடத்தப்படுகிறது. இவ்வளவு செலவு செய்து இவ்வளவு பிரயாசப்பட்டு ஏதோ ஒரு காரியத்திற்காக அல்ல, இந்த உண்மை புரிய வைக்கப்பட வேண்டும். வேத தெளிவாய் சொல்லுகிறது, அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார். ஆனால் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும். மதம் மாற வேண்டும் என்று நாங்கள் சொல்லல, மனம் திரும்ப வேண்டும். நம்பிக்கையற்ற ஒரு நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கையிலிருந்து ஒரு நம்பிக்கையுள்ள நிச்சயத்தை நோக்கி நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். வழி எது, சத்தியம் எது, ஜீவன் எது என்று தெரியாத ஒரு நம்பிக்கையில இருக்கிற நீங்கள் இதுதான் வழி, இதுதான் சத்தியம், இதுதான் ஜீவன் என்கிற மார்க்கத்துக்கு திரும்ப வேண்டும். அருமையாய் சொன்னார்கள், அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிர்த்தோமா அமிர்தம் கமய. என் ஆண்டவராக இயேசு சொன்னார் யோவான் பதினாலு ஆறுல, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அருமையானவர்களே, எங்கள் திறமைகளை நாங்கள் இங்க காட்டிக்கிட்டு இல்லை, எங்க தாளந்தை நாங்க இங்க காட்டல. ஆண்டவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினாரே, அந்த இருதயத்தின் ஆதங்கங்களை நாங்கள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் விலையேற பெற்றவன் ஆண்டவர் பார்வையில, ஒவ்வொரு மனுஷியும் விலையேற பெற்றவர்கள் ஆண்டவருடைய பார்வையில. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், உலகமெங்கும் போங்க, சகல ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. இன்றைக்கு பல இடங்கள்ல சபைகள் கொளுத்தப்படுகிறது, பல இடங்கள்ல மிஷினரிகள் தாக்கப்படுகிறார்கள், பல இடங்கள்ல சபைகள் இன்றைக்கு அடித்து நொறுக்கப்படுகிறது. ஆனா ஒரு பாஸ்டர் கூட திருப்பி ஏன்னு கேட்கறது கிடையாது. நாதியற்றவர்களா, தெரியாதவர்களா? பிறக்கும் போதே ரத்தத்துல பிறந்து வளர்ந்தவங்க. நாங்களாம் இன்றைக்கு ஏன் ஒரு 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 கேனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறோம் தெரியுங்களா? ஒண்ணுமே தெரியாத மாதிரி. எங்க ஆண்டவர் எங்களை ஆயுதம் எடுக்க சொல்லல, எங்க ஆண்டவர் எங்களை மத்தவனை அடிச்ச அடின்னு சொல்லல. எங்க ஆண்டவர் மன்னிக்க சொன்னாரு. எங்க ஆண்டவர் ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்ட சொன்னாரு. அதனால பேதைகளை போல நிற்கிறோம். ஆகவே இன்றைக்கு இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஒரு அற்புதமான தருணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்கள் உங்களை நேசிப்பது உண்மை என்றால், நீங்கள் என்பது உங்கள் உடல் அல்ல, உங்கள் ஆன்மா. நீங்கள் ஒரு கேள்வியோடு நான் நிறுத்துகிறேன். நீங்கள் உங்கள் ஆன்மாவை நேசிக்கிறீர்களா? இந்த உடலுக்கு இந்த மண்ணு போய்விடும், இந்த உயிர் எங்கே போகும்? கண்ணதாசன் சொன்னார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, ஆடு வரை பிள்ளை, அதுக்கப்புறம் எங்கேயோ போது, அது கூட யாரோன்னு கேட்டாரு. அந்த பாட்டுல பதில் சொல்லல, இன்னொரு பாட்டுல சொன்னாரு, பாவம் இன்னும் கல்லறைக்கு அந்த ஆன்மா போனோம்னா பல வழிப்பா, தர்மதேவனு கோயிலுக்கு அந்த ஆன்மா போனோம்னா ஒரே வழிப்பா, இயேசுவே அந்த வழிப்பா. இதுக்கு மேலேயே எங்களுக்கு இந்த இயேசு வேணாம், அவர் மத கடவுளு, அந்த கடவுள்கிட்ட நாங்க வந்துட்டா எங்களுடைய ஈகோ போயிடுன்னு சொன்னீங்கன்னா உங்க விருப்பம். ஆனா இந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்க விரும்புகிறார். நான் இயேசுவை நம்புறது என்பது இந்த மூளையில் நடக்கிற விஷயம், ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பது நம்முடைய இருதயத்தில் நடக்கிற விஷயம். இயேசுவை நம்புவதற்கு மட்டும் நாம் அழைக்கப்படல, இயேசுவை இருதயத்தில் விசுவாசித்து தெய்வமாக ஏற்றுக்கொள்வதற்காக, அவர் ஒருவரே வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர் என்பதை விசுவாசிக்கும்படியாக, அவர் ஒருவரே மெய்யாக தேவனுடைய குமாரன் என்பதை விசுவாசிக்கும்படியாக, அவரே என்னுடைய பாவத்தை, என்னுடைய ஜென்ம கர்ம பாவத்தை மன்னிப்பதற்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர் என்பதை விசுவாசிக்கும்படியாக நீங்களும் நானும் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கை உங்களுக்கு உள்ள ஒரு உண்டு என்றால் நீங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்களும் சரி, இன்றைக்கு நான் முழு உள்ளத்தோடு நான் இயேசு கிறிஸ்துவை நம்புறேன், இல்ல இல்ல இல்ல, நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் நம்புறேன்றவங்க இல்ல, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எந்த கேள்வியா இருந்தாலும் நீங்க தனிப்பட்ட முறையில் என்னோடு வந்து கேளுங்கள். எவ்வளவு மத கேள்விகளை வேண்டுமானாலும் கேளுங்கள், எவ்வளவு கடவுள் இல்லை என்ற கருத்துக்கள் இருந்தாலும் கேளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மத மக்களுக்கும் நாங்கள் அழைப்பை கொடுக்கிறோம்.
இந்த ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. வருவாயா மகனே, வருவாயா இயேசுவிடம், வருவாயா மகளே, வருவாயா இயேசுவிடம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. எங்க இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. எங்க இயேசு ராஜா நாமம் இல்லாம ரட்சிப்பு இல்லை. வருவாயா மகனே, வருவாயா இயேசுவிடம், வருவாயா மகனே, வருவாயா இயேசுவிடம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார். இயேசு தருகிறார், இப்போ தருகிறார். உனக்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். உனக்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். மகனே, மகளே, உனக்காகத்தான் ரத்தம் சிந்தினார் இயேசு. மகளே, உனக்காகத்தான் இயேசு ரத்தம் சிந்தினார். நீ விலையேற பெற்ற நபர். You are not a temporary person. நீங்க ஒரு தற்காலிகமான நபர் அல்ல. நீங்க நித்திய நித்தியமாய் வாழ படைக்கப்பட்ட நபர்கள். இந்த உடம்பு தான் தற்காலிகமானது, உங்கள் உயிர் நிரந்தரமானது. இந்த நிரந்தரமான உயிர் பரலோகம் போக வேண்டுமானால் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் புனிதமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும். எல்லா வேதத்தின் வேதாங்கங்களின் சத்தாந்தம் இதுதான். அப்படி புனிதமான ரத்தம் சிந்தினவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே.
இந்த ஆண்டவரை நீங்கள் வாலிபனே, வாலிப சகோதரனே, போதும், இது வரைக்கும் தூரமா இருந்தது, போதும் மகளே, இது வரைக்கும் தூரமா இருந்தது. வாழ்க்கையில உண்மையான நிம்மதியை தேடி எங்கெங்கே ஓடினியே, இந்த இயேசுவிடம் வா. பாவ மன்னிப்பை மாத்திரமல்ல, பரலோகத்தை மாத்திரமல்ல, ஒரு சமாதானமான வாழ்க்கையை தருவார், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவார். இதுவரையும் இல்லாத ஒரு நிம்மதி இயேசு உன் குடும்பத்துக்கு தருவார். முழு உள்ளத்தோடு உங்கள் மன ஒரு இருதயத்தை ஒரு ஒரு கையை உங்க இருதயத்துல வைத்துக் கொள்ளுங்க. அப்பா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு தங்கினவரே, மாறாதவரே, ஒரு தாயிலும் மேலானவரே, ஒரு தந்தையை போல சுமக்கிறவரே, மன்னிக்கிறவரே, எங்களை உயிர்ப்பிக்கிறவரே, எங்களுடைய எல்லா காயங்களை ஆற்றுகிறவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை பிரசங்கித்திருக்கிறோம் ஆண்டவரே. சகோதரருடைய பிரயாசங்கள், சகோதரிகள் எத்தனையோ சகோதரர்கள் சேர்ந்து பிரயாசப்பட்டு இந்த நாளிலே ஆயத்தமாக்கின இந்த கூட்டத்திலே உங்களுடைய அன்பின் குமாரனுடைய சிலுவையை நாங்கள் பகிர்ந்து கொண்டு